அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மூலமாக வரவிருக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான Kaaval Singam test series batch டூக்கான அட்மிஷனை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி பேட்ச் ஒன் போயிட்டுருக்கு. நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக பிசி எக்ஸாமுக்கான டெஸ்ட் சீரியஸ் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டதால் இப்போ பேட்ச் டூக்கான அட்மிஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? தமிழகத்திலேயே மிக சிறப்பான காவலர் தேர்வுக்கான டெஸ்ட் பேட்சை நம்ம காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழு கொடுக்குது. நம்ம போலீஸ் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லேயுமே நம்மளுடைய வெற்றியாளர்கள் சாதனை படைத்தார்கள் கடந்த தேர்வுகளில். சரிங்களா? அப்போ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சோடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்மளுடைய கொஸ்டின் பேப்பரை மட்டும் நீங்கள் கடைசி நேரத்தில் படிச்சுட்டு போனீங்கன்னா போதும். சரிங்களா? கடைசி ஒரு பத்து நாள் அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் நம்ம கொஸ்டின் பேப்பரை மட்டும் பார்த்தீங்கன்னாலே போதும், உங்களுக்கு நிறைய கேள்விகள் டைரெக்டாகவே உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. சரிங்களா? கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த பிசி எக்ஸாமில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து கேள்விகள், எழுபதுக்கு அறுபத்தைந்து கேள்விகள் வந்து நம்மளோட கொஸ்டின் பேப்பர்லேருந்தே உங்களுக்கு வந்துருந்துச்சு. அதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆன்சருக்கே நம்மளோட கொஸ்டின் பேப்பர் வச்சு தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? நூறு சதவீதம் நம்மளோட ஆன்சருக்கு வந்து கவர்மெண்ட் ஆன்சருக்கு கூட ஒத்து போயிருந்துச்சு. அறுநூற்றி எண்பத்தேழு மாணவர்கள் தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிளியர் பண்ணி அடுத்த கட்டமான உடற்தகுதி தேர்வுக்கு போனாங்க. சரிங்களா? அப்போ உங்களுடைய கனவை அடையிறதுக்கு எழுத்து தேர்வு தான் உங்களுக்கு தடையாக இருக்கிறது அப்படின்னா நிச்சயமாக காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி கோயில் மூலமாக நடத்தக்கூடிய இந்த காவல் சிங்கம் டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எழுத்து தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கலாம். சரிங்களா? கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சேர்றது மட்டும் கிடையாது. சும்மா ஃபீஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். சரிங்களா? அப்போ நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சேர்ந்துட்டு சும்மா நீங்கள் படிக்காமல் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் ஆக முடியாது. சரிங்களா? அப்போ நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் மெட்டீரியல் வந்து நம்ம கொடுத்துருவோம். சயின்ஸு சோசியல் சயின்ஸுக்கு கம்ப்ளீட்டான மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். பாக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருவோம், புக் பேக் கொடுத்துருவோம், டே ஷீட்ஸ் கொடுப்போம். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்போம், ஸ்ட்ராட்டஜிக்கே கொடுப்போம். அப்போ கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக படிச்சுட்டு டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? சும்மா வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாலே பாஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதையும் நான் இப்போ உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? உங்களுக்கு ஃபீஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். அப் டு எக்ஸாமினேஷன் முடிகிற வரைக்குமே நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். சரிங்களா? இதிலே உங்களுக்கு மெட்டீரியல்லாம் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? நம்ம காக்கியன் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மூலமாக உங்களுக்கு ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ண புக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம் பிடிஎஃப் ஃபார்மெட்டில். எல்லாத்தையும் நீங்கள் பிரிண்ட்டு போட்டு வச்சு படிச்சுக்கலாம். சரிங்களா? ஏன் இந்த மெட்டீரியல் வந்து கொடுக்குறோம்? எல்லாருமே ஸ்கூல் புக்கை படித்தா தான் சார் பாஸ் ஆகலான்னு சொல்கிறாங்க, இந்த மெட்டீரியலை படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மெட்டீரியலே வந்து உங்களுக்கு புதிய சமச்சீர் கல்வி பள்ளி பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது தான். எல்லாராலையுமே ஸ்கூல் புக்கில் போய் படிக்க முடியாது. சரிங்களா? அப்போ இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸ்கூல் புக்கில் படிக்க முடிஞ்சவங்க ஸ்கூல் புக்கில் படிச்சுக்கிங்க. அப்போ அதில் படித்து உங்களுக்கு மறக்குது, என்னால் எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியல, எது முக்கியமானது எது முக்கியம் இல்லைன்னு எனக்கு தெரியல அப்படின்றவங்க நீங்கள் நிச்சயமாக நம்மளோட மெட்டீரியலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். மெட்டீரியலை ஃபாலோ பண்ணுறீங்க. சரிங்களா? ஆடியோ கிளாஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம்ப்பா. தமிழகத்திலேயே முதல் முறையாக ஆடியோ கிளாஸ் கொடுக்குற ஒரு இன்ஸ்டியூட் எதுனா நம்மள் தான். சரிங்களா? சமூக அறிவியல் அறிவியல் பகுதிகளுக்கு கம்ப்ளீட்டாக சிறப்பான முறையில் ஆடியோ கிளாஸ் கொடுக்குறோம். இந்த ஆடியோ கிளாஸ் கொடுக்கறதுக்கான பர்பஸ் என்னென்னா, நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ ட்ராவலிங் டைமில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஹெட்செட்டில் போட்டு பாட்டு கேட்குற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ஆடியோ கிளாஸை திரும்ப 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 கேட்கலாம். அப்போ ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு கோர்வையாக அதை ஒரு கதை வடிவில் சொல்லிடுறாங்க. ப்ளஸ் லாஸ்ட்டில் வந்து அதில் முக்கியமான கேள்விகள் என்ன, எதெல்லாம் கொஸ்டின் ஏரியா அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லிடுறாங்க. அப்போ இது உங்களுக்கு வந்து கால விரயத்தை வந்து மிச்சப்படுத்தும். சரிங்களா? நீங்கள் ரொம்ப நேரம் வந்து புக் எடுத்து வச்சு படிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைய விஷயம் புரியாது, அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு தெரியாது. அப்போ ஆடியோ கிளாஸ் கேட்டுட்டு நீங்கள் போய் படிக்கும்போது சீக்கிரமாக படித்து முடிச்சிடலாம். புரியுதுங்களா? அப்போ இந்த வருஷம் தான் அந்த ஆடியோ கிளாஸ் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டருக்கு கொடுத்துருக்குறோம், அதையே உங்களுக்கும் கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் உங்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பரெல்லாம் ஒரே பைண்டிங்கில் கொடுத்தோம். பாருங்களேன், உங்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம முப்பது மாடல் கொஸ்டின் பேப்பர் வச்சுருந்தோம். சரிங்களா? இது மாதிரி தேர்வு ஒன்று. அப்போ இது போல் உங்களுக்கு நம்ம KAAVAL SINGAM TEST SERIES-இல் வரக்கூடிய வினாத்தாள்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு பத்து தேர்வுகளுக்கும் ஒரு தொகுப்பு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போ ஆன்சர் கீழே வந்து தவறுகள் இருக்குமானா நிச்சயமாக ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்து மிஸ்டேக் இருக்கும் கண்டிப்பாக. எந்த ஒரு டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் எடுக்கிற கொஸ்டின் பேப்பராக இருந்தாலும் சரி, ஒன் ஆர் டூ மிஸ்டேக் இருக்கும். ஆனால் அந்த கரெக்ஷன் வந்து உங்களுக்கு நம்ம அப்போவே பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? உங்களுக்கு டிஸ்கஷன் குரூப் இருக்கும், அதில் வந்து நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? எந்த சந்தேகமாக இருந்தாலும் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து மிஸ்டேக் இருக்காது. சரிங்களா? பிசி டெஸ்ட் சீரிஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம், அதை பாருங்களேன். இது மாதிரி தான் உங்களுக்கு ஒவ்வொரு பத்து தேர்வுகளுக்கும் உங்களுக்கு கொடுப்போம். உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கீயை மார்க் பண்ணி சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சைக்காலஜிக்கும் எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது போல் உங்களுக்கு ஒவ்வொரு பத்து தேர்வுக்கும் கொடுத்துருவோம். இதை வந்து நீங்கள் ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் இப்போ கூட இதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு டைரெக்டாகவே நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர் முப்பது கொஸ்டின் பேப்பர் வச்சுருந்தோம். இந்த முப்பது கொஸ்டின் பேப்பர்லேருந்தே உங்களுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் வந்துச்சு. ஜிஎஸ்ல வந்து நாற்பத்தஞ்சு கேள்விகளுக்கு முப்பது கேள்விகளுக்கு மேலே நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர்லேருந்தே வந்துருந்துச்சு. சரிங்களா? சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டினாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நைஜீரியாவுடைய வாழ்வாதார நதி என அழைக்கக்கூடியது சாம்பசி நதி. இந்த கேள்விலாம் நீங்கள் எந்த ஒரு டெஸ்ட் சீரீஸ்லையும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம டெஸ்ட் சீரீஸில் அந்த கேள்விகள்லாம் இருந்துச்சு. உங்களுக்கு T N U S R B எந்த பேட்டர்னில் கொஸ்டின்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே பேட்டர்ன்ஸில் தான் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரை நாங்களும் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதனால் நேரடியாக உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும். இதனால தான் நம்ம சொல்கிறோம் நேரடியாக நிறைய கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? வேறு எதுவும் இல்லை. மற்றபடி நீங்கள் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப் எல்லாருமே கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரோட தரம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதெல்லாமே போன வருஷம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுத்த கொஸ்டின் பேப்பர்.
சரிங்களா? அவ்வளோ ஒரு தரமாக உங்களை வந்து இது மேன்மைப்படுத்தும். அதனால் நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸ் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு கைடன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி கேள்விகள் தான் உங்களுக்கு வந்து போலீஸ் எக்ஸாம்லேயும் கேட்குறாங்க. அதனால தான் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து வெற்றி அடைகிறாங்க. ஒவ்வொரு தேர்வுகளுமே நூறு மதிப்பெண்களுக்கு இருக்கும்பா உங்களுக்கு. டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிடிஎஃப் லிங்க் கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. இங்கே தெரிகிற நம்பர், சரிங்களா, எண்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு நாற்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு இந்த நம்பருக்கு ஃபீஸ் அமௌண்ட்டு நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பே பண்ணிவிட்டு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே, சரிங்களா, பேடிஎம் எதுனாலும் பே பண்ணிவிட்டு ரிசிப்டை வந்து அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை வந்து டெலிகிராம் லிங்க் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சார் அவங்க கொடுக்குற டெலிகிராம் லிங்க் எங்களுக்கு ஓப்பன் ஆகலை சார், இல்லை ஒரு டைம் தான் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அது ஒரு டைம் தான் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் டெலிகிராமில் போய் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு டைம் கூட ஓப்பன் ஆகணும்னா அவங்க கொடுக்குற லிங்கை காப்பி பண்ணி டெலிகிராமில் அவங்க நம்பருக்கே அனுப்பிச்சிட்டு ஓப்பன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? ஏதாவது சர்வர் ப்ராப்ளமாக இருக்கும். ஓகே, தேர்வுகள் வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய கனவு அடையிறதுக்கு எழுத்து தேர்வு தான் தடை அப்படின்னா நிச்சயமாக காவல் சிங்கம் டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்கலாம். பாஸ் பண்ணிடலாம்னு நம்ம சொல்ல மாட்டோம், நல்ல மார்க் எடுக்கலாம். ஏன்னா கடந்த காலங்களில் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணி மாநில அளவில் சாதனை படைச்சிருக்காங்க. அதனால் உங்களாலேயும் வந்து அது முடியும். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். சரிங்களா? தேங்க்யூப்பா.